அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். உலகில் ஒரு பழமொழி ஒன்று, கெடுவான் கேடு நினைப்பான் என்று. மற்றவர்களுக்கு கெடுதல் நினைப்பவன், மற்றவர்களை கெடுக்க வேண்டும் என்று நினைப்பவன் தானே கெட்டு அழிந்து விடுவான் என்பது ஒரு மரபு வழியான ஒரு பழமொழி. அது தற்போது எந்த நாட்டுக்கு பொருந்துகின்றதோ இல்லையோ, அமெரிக்காவுக்கு கச்சிதமாக பொருந்தும் வகையில் தற்போது உலகளவில் அமெரிக்காவினுடைய நிலையும் தற்போது இருக்கக்கூடிய நிலைமைகளும் தெளிவாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதல்கள், அமெரிக்காவுக்குள்ளேயே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவது தொடர்பில் செனட்டில் மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் இஸ்ரேல் நடத்தும் படுகொலையில் இதுவரை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறுபத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. நேற்றைய தினம் ஐநாவின் உடைய மருத்துவமனை மீது இஸ்ரேல் ஒரு கொடூரமான தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். அதில் எண்பத்தி ஐந்து பேர் வரை கொல்லப்பட்டார்கள். இந்த நிலையில் தற்போது மருத்துவமனையில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்தவர்களில் பன்னிரண்டு பேர் வரை உயிரிழந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த உயிரிழப்புக்கு பின்னால் மிகப்பெரிய அளவில் அங்கு இருக்கக்கூடிய சுகாதார கட்டமைப்புகளினுடைய அழிப்பு அல்லது சுகாதார கட்டமைப்புகளுடைய செயலற்ற தன்மை இருப்பதாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக செயற்பட்டு வரக்கூடிய ஒரு சில மருத்துவமனைகளின் உடைய மருத்துவமனை இயக்குநர்கள் தெளிவான ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த நூற்றுக்கணக்கான மக்களுக்கு அடிப்படை சிகிச்சையை வழங்குவதற்கு கூட அங்கு போதுமான ஆன்டிபயோட்டிக்கோ அல்லது வலி நிவாரணி மாத்திரைகளோ அல்லது அவர்களுக்கு ஒரு ஆபரேஷன் செய்வதற்குரிய சத்திர சிகிச்சை உபகரணங்களோ எதுவுமே இல்லாத ஒரு சிக்கலான நிலை அங்கு காணப்படுகின்றது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய பொருளாதார தடை, உணவு, மருந்து, சுகாதார பொருட்கள் உள்ளே செல்ல முடியாத நிலை, ஏற்கனவே இருந்த மருத்துவ கட்டுமானங்களும் இஸ்ரேலிய தாக்குதலில் அழிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக மருத்துவ பொருட்கள் பற்றாக்குறையால் மருத்துவமனைகள் அமைதியாக இறந்து போகின்றன. மருத்துவமனைக்குள் என்ன நடக்கின்றது என்பதை நினைத்தால் மிக மோசமான ஒரு நிலைமை. காயமடைந்த குழந்தைகளை கூட ஒரு பெட் கிடையாது, அனைத்தும் அழிக்கப்பட்டு விட்டன. அங்கு ஒரு ஐம்பது பேரை மருத்துவம் செய்யக்கூடிய அளவுக்கு அந்த மருத்துவமனை இருந்தால் அஞ்சூறு பேர் அங்கு கொண்டு வரப்படுகின்றார்கள். இஸ்ரேலினுடைய கொடூர தாக்குதல் அங்கு கண்மூடித்தனமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலை காரணமாக சிறிய காயங்களுடன் இருப்பவர்களுக்கு கூட போதுமான மருத்துவ உபகரணங்கள், மருந்துகள், போதுமான சத்திர சிகிச்சை செய்ய முடியாத சூழ்நிலையால் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து கொண்டிருக்கின்றார்கள் என அங்கு உலக சுகாதார அமைப்பினுடைய தலைவர் மிக கவலையோடு தெரிவித்திருக்கின்றார். உலக சுகாதார அமைப்பும் சரி, ஐநாவும் சரி கவலைகளை வெளியிட்டுக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதற்கு மேல் அவர்களால் செய்ய முடிந்தது ஒன்றுமில்லை. செய்யக்கூடிய நாடுகளும் இஸ்ரேலை எதிர்க்கக்கூடியவர்களும் அமைதியாக இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக பெரும் துயரமாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் இஸ்ரேலியனுடைய அட்டூழியங்களை அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இன்று அவசரமான ஒரு கூட்டத்தை காசா தொடர்பில் நடத்தியிருக்கின்றார்கள். இதில் பதினைந்து ரெட் கிராஸ் பணியாளர்கள், உதவி பணியாளர்கள், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பணியாளர்கள் என பலர் கொல்லப்பட்டமைக்கு எதிராக பல்வேறுபட்ட நாடுகள் மிக கடுமையான கண்டனங்களை பல்வேறுபட்ட நாடுகளினுடைய தூதர்கள் இந்த அமர்வில் தெரிவித்திருக்கின்றார்கள். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டத்தில் குறிப்பாக ஒவ்வொரு அந்த ரெட் கிராஸ் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினுடைய பணியாளர்களும் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் சுட்டு கொல்லப்பட்ட பின்னர் பாரிய புதைகுழியில் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதன் பின்னர் புதைக்கப்பட்ட உடலங்கள் மீட்கப்பட்டன என்ற ஒரு செய்தியை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். எனவே இந்த கொடூரமான நடவடிக்கைகளுக்காக பலரும் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஐநாவும் பாதுகாப்பு கவுன்சிலும் உலக மனித உரிமை சார்ந்த அமைப்புகளும் கடும் கண்டனங்களை வெளியிடுவதற்கு அப்பால் எந்த ஒரு செயற்பாட்டையும் செய்வதில்லை அல்லது செய்ய முடியவில்லை என்பதுதான் பரிதாபத்துக்குரிய விடயமாக இருக்கின்றது. அதே போல இந்த அமர்விலும் எகிப்தாக இருக்கலாம், ஜோர்டானாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம், ஐரோப்பிய ஒன்றியம், பிரிட்டன் போன்ற நாடுகள், பிரான்ஸ் போன்ற நாடுகள் வழக்கமான தங்களுடைய கடும் கண்டனத்தை வெளியிட்டுவிட்டு அவர்கள் தங்களுடைய வேலையை பார்க்க போய்விட்டார்கள் என்பதுதான் கவலை. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலும் இதற்கு ஒரு கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அதனால் இந்த பயணம் ஏற்பட போவதில்லை என்பதை கடந்த காலங்களில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை கொண்டு நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அடுத்து தெற்கு லெபனானில் சிடோனில் இருக்கக்கூடிய டால் ஆ பகுதியில் இன்று அதிகாலை வேலை இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர் ஹாசன் பர்காத் மற்றும் அவருடைய மகன் ஹம்சா, அவருடைய குடும்ப உறுப்பினர் மகள் ஜனால் என்பவரும் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஹமாஸ் உறுப்பினரை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் பொழுது அவரை மட்டும் குறிவைக்காமல் அவருடைய குடும்பத்தினர், சுற்றேலில் இருக்கக்கூடியவர்கள் யாரையும் பொருட்படுத்தாமல் ஒரு மிக மோசமான தாக்குதலை தான் இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் தான் காசாவிலும் தெற்கு லெபனானிலும் சிரியாவிலும் கூட நேற்றைய தினம் மிகப்பெரிய உயிரிழப்புகள் பதிவாக இருந்தன. எனவே தெற்கு லெபனானில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை இந்த அமெரிக்காவினுடைய கைப்பொம்மையாக இருக்கக்கூடிய தற்போதைய லெபனான் அரசால் தடுக்க முடியவில்லை. ஆனால் இஸ்ரேல் அரசு மீது, இஸ்ரேல் இராணுவம் மீது யாராவது ஒரு ஏவுகணை தாக்குதல் நடத்தினால் அவர்களை தேடி பிடித்து எங்கிருந்து ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேல் மீது மேற்கொள்ளப்பட்டது, எங்கிருந்து ராக்கெட் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என்பதை பெரிய அறிக்கைகளாக லெபனான் இராணுவம் விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தங்கள் நாட்டின் மீது, நாட்டினுடைய நடுப்பகுதியில், நாட்டினுடைய தலைநகரத்தில் பெய்ரூட்டில் தாக்குதல் நடத்தக்கூடிய இஸ்ரேலை எதிர்த்து ஒரு புல்லட்டை கூட சுட முடியாத லெபனான் இராணுவம் ஹிஸ்புல்லாவை அமைதிப்படுத்துவதிலும் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத கிடங்குகளை தேடி கண்டுபிடிப்பதிலும் அவர்கள் மெனக்கட்டு கொண்டு இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே மிகப்பெரிய துயரம். எனவே தற்போதைய புதிய லெபனான் அரசு பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் ஹிஸ்புல்லாக்களின் செயற்பாடும் அங்கு குறைந்திருக்கின்றன. இஸ்ரேலின் தாக்குதல் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் லெபனான் அரசு, லெபனான் படைகள் எந்த ஒரு எதிர்த்தாக்குதலையும் செய்ய முடியவில்லை என்பது ஒரு புறம் இருக்கட்டும், செய்வதற்கான முயற்சிகள் கூட அவர்களிடம் இல்லை என்பதுதான் அங்கு லெபனானின் உடைய நிலைமையாக இருக்கின்றது. எவ்வளவு அடித்தாலும் எவ்வளவு லெபனான் மக்களை கொன்றாலும் நாங்கள் கைகளை கட்டி கொண்டிருப்போம் என்பதைப் போலத்தான் லெபனான் இராணுவமும் லெபனானின் தற்போதைய ஆட்சியும் அங்கே இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவினுடைய முக்கியமான செனட்டர் பெர்னி சாண்டர்ஸ் அவர்கள் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலன் மஸ்க், பெஞ்சமின் நெதன்யாகு ஆகியோர் மீது கடுமையான கண்டனங்களை வைத்து ஒரு சாடி செனட்டில் ஒரு முக்கிய உரையை நிகழ்த்தி இருக்கின்றார். அமெரிக்காவுக்கான ஆயுத விற்பனை சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது. இஸ்ரேல் அங்கே சர்வதேச மனிதாபிமான சட்டங்களை மீறிக்கொண்டிருக்கின்றார்கள், சர்வதேச யுத்த நெறிமுறைகளை மீறிக்கொண்டிருக்கின்றார்கள், ஏன் அமெரிக்காவினுடைய மனிதாபிமான சட்டங்களை கூட மீறிக்கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு பொறுப்பு கூறலும் கிடையாது, எந்த ஒரு மனிதத்தன்மையும் கிடையாது, மனிதநேயம் கிடையாது. எந்த இடங்களெல்லாம் தாக்கப்படக்கூடாதோ மருத்துவமனைகள் உட்பட ஐநா முகாம்கள் உட்பட அனைத்தும் தாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கொடூரமான இனப்படுகொலைக்கு அமெரிக்காவும் தான் பங்காளிகளாக இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுப்பதை உடனடியாக நிறுத்துங்கள் என்று மிகப்பெரிய அளவிலான ஒரு கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார். அதேபோல எலன் மஸ்கினுடைய நடவடிக்கைகள் அங்கு அவர் தன்னுடைய சுய வர்த்தகத்திற்காகவும் சுய விளம்பரத்திற்காகவும் தன்னுடைய வணிக நலன்களுக்காகவும் அவர் இந்த அமெரிக்க அரசை தவறாக வழிநடத்துகின்றார். அமெரிக்க அரசு துறைகளை சிதைத்து வருகின்றார். அதை தவிர அவருக்கு எந்த விதமான மக்கள் செல்வாக்கும் கிடையாது. அவர் மக்களினால் வாக்களிக்கப்பட்டு தெரிவு செய்யப்படவும் இல்லை. எனவே இந்த ட்ரம்ப், எலன் மஸ்க் இந்த இவர்களுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய இனப்படுகையாளர் நெதன்யாகு மீது மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருப்பதுடன் அமெரிக்க சிட்டிசன்ஸ், அமெரிக்காவின் உடைய குடிமக்களுடைய வரிப்பணம் தேவையற்ற முறையில் இஸ்ரேலுக்காக அங்கு வீணடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலின் படுகொலைகள் அனைத்துக்கும் அமெரிக்கா காரணமாக இருப்பதால் நெதன்யாகுவின் அரசாங்கத்திற்கு குண்டுகள் அனுப்புவதை தயவு செய்து நிறுத்துங்கள். இதற்கு எதிராக அமெரிக்காவுடைய செனட்டர்கள் இரண்டு சபைகளிலும் குரல் கொடுக்க வேண்டும். நீங்கள் குடியரசுக் கட்சியில் இருந்தாலும் ஜனநாயக கட்சியில் இருந்தாலும் மனிதாபிமானத்துடன் செயற்பட வேண்டும் என செனட்டர் பெர்னி சாண்டர்ஸ் ஒரு மிக கடுமையான உரையாற்றி இருக்கின்றார். இவர்கள் போன்று ஒரு சில மனிதநேயம் படைத்தவர்கள் அமெரிக்காவிலும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய குரல்களை கடந்தும் அவர்களுடைய குரல்களுக்கு மதிப்பளிக்காமல் அந்த இனப்படுகொலையாளிக்கான ஆதரவை இந்த ட்ரம்ப் நிர்வாகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய வேதனையான விடயமாக இருக்கின்றது. பெர்னி சாண்டர்ஸும் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். அடுத்து இன்றைய வெள்ளிக்கிழமை காசாவுக்கு ஆதரவாக மத்திய கிழக்கு மற்றும் வட அமெரிக்க நாடுகளில் மிகப்பெரிய மக்கள் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஈராக்கின் பக்தாத்தில் இருக்கக்கூடிய அல் கத்ரா சுற்றுப்புறத்தில் ராஃபா அழிக்கப்படுகின்றது, அமைதி ஏன் என்ற தலைப்பில் ஒரு ஒருங்கிணைந்த மத்திய வெள்ளிக்கிழமை பிரார்த்தனை நடத்தப்பட்டிருப்பதுடன் அங்கு ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அடுத்து ஏமனில் இருக்கக்கூடிய தைஸ் பகுதியில் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பின்னர் நகரின் சுதந்திர சதுக்கத்தில் வாராந்திர கூட்டத்தில் காசா குடியிருப்பாளர்களின் ஒற்றுமை மற்றும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்து ஆயிரக்கணக்கான மக்கள் மக்கள் முழக்கங்களை எழுப்பியிருக்கின்றார்கள். அதேபோல அல்ஜீரியாவின் அல்ஜியர்ஸ் பகுதி மற்றும் பிரேசில், தென்னாப்பிரிக்கா, மொராக்கோ போன்ற பகுதிகளிலும் இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை எல்லை கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. தயவு செய்து இந்த உலக நாடுகள் தலையிட வேண்டும், பாலஸ்தீனர்களை காப்பாற்ற வேண்டும், இன அழிப்பை தடுக்க வேண்டும், இஸ்ரேலின் கொடிய ஆக்கிரமிப்பை நிறுத்த வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய போராட்டம் பல பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றது. உலகின் பல பகுதிகளில் போராட்டங்கள் நடைபெற்று வந்தாலும் கூட நெதன்யாகுவும் ட்ரம்பும் இணைந்து இந்த இனப்படுகொலையை மிக வேகமாக செய்து கொண்டிருப்பதைத்தான் காசாவாக இருக்கலாம், ராஃபாவாக இருக்கலாம், சிரியாவாக இருக்கலாம், லெபனானாக இருக்கலாம், இவர்களுடைய நடவடிக்கைகள் திட்ட தெளிவாக தற்போது காட்டி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் இந்த போராட்டங்களும் ஆங்காங்கே பதிவாக இருக்கின்றன. அதேபோல நியூயார்க் நகரத்திலும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஜனநாயக ரீதியில் போராடக்கூடிய மாணவர்கள், ஏற்கனவே முகமது கலீல் என்ற பாலஸ்தீன ஆதரவு போராட்டக் குழுவில் இருந்த மாணவர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு ஆதரவாகவும் ஜனநாயக ரீதியில் அமைதி வழியில் போராடுபவர்கள் மீது அடக்குமுறையை பிரயோகிப்பது முழுக்க முழுக்க பேச்சு சுதந்திரத்திற்கு எதிரான ஒரு விடயம். இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் ட்ரம்ப் நிர்வாகம் என்று கூறி ஒரு மிகப்பெரிய போராட்டமும் அங்கு நடைபெற்றிருக்கின்றது. அந்த போராட்டத்திலும் மாணவர்கள், மக்கள், சிவில் ஆர்வலர்கள் கலந்து கொண்டு அமெரிக்க டொனால்டு ட்ரம்ப் பாலஸ்தீனத்துக்கான ஆதரவு குரலை நசுக்குவதற்கு எடுக்கும் நடவடிக்கைகள் தொடர்பாக மிகப்பெரிய கண்டனத்தை அங்கே வெளியிட்டிருக்கின்றார்கள். இது யுத்தம் தொடர்பாக பாலஸ்தீனம் தொடர்பான விடயங்கள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்க, ஆரம்பத்தில் ஒரு பழமொழி நாங்கள் குறிப்பிட்டோம், கெடுவான் கேடு நினைப்பான். தான் கெட்டு அழிந்து போகக்கூடிய ஒருவன், தானே கெட்டு போகக்கூடிய ஒருவன் மற்றவர்களுக்கு என்ன கெடுதல்களை செய்ய முடியும், மற்றவர்களை எப்படி வீழ்த்த முடியும், மற்றவர்களை அழித்து தான் எப்படி வளர முடியும் என்று சிந்திப்பான். அதே போலத்தான் அமெரிக்கா உலக நாடுகளின் வர்த்தகத்தை முடக்கவும், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய வர்த்தகத்தை முடக்கி தங்களுடைய நாட்டை மட்டும் பலப்படுத்த வேண்டும், உலக நாடுகள் அனைத்தையும் பொருளாதார ரீதியாக சிதைக்க வேண்டும், அமெரிக்கா மட்டும் பொருளாதாரத்திலும் சரி இந்த உலகத்திலும் சரி நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மிகப்பெரிய ஒரு வரி விதிப்பை நடத்தியிருந்தார். அது எந்த நாடுகள் என்று சொல்லாமல் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள், இஸ்ரேல் ஒரு சில நாடுகளை தவிர இந்தியாவாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம், வியட்நாமாக இருக்கலாம், ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், மிகப்பெரிய ஒரு வரி விதிப்பை விதித்திருந்தார். மிகப்பெரிய அளவிலான சதவீதங்களில் விதிக்கப்பட்ட வரி காரணமாக உலக நாடுகளினுடைய பங்கு சந்தைகள் ஆட்டம் கண்டன. உலக நாடுகளின் பொருளாதாரங்கள் மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக இருக்கின்றன. உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய தொழில்களை நம்பி இருப்பவர்கள் வேலைகளை இழக்கும் அபாயம் ஏற்பட்டது. இதை அமெரிக்க ஊடகங்கள் பெரிய அளவில் பேசிக் கொண்டிருந்தார்கள். உலகளவில் ஆயிரக்கணக்கானவர்கள் வேலை இழக்கப் போகின்றார்கள், லட்சக்கணக்கானவர்கள் பசியோடு இருக்கப் போகின்றார்கள், பல நிறுவனங்கள் அங்கு உடைக்கப்பட போகின்றது என்பதை ட்ரம்பினுடைய அறிவிப்புக்கு பின்னர் பெரிய அளவில் பேசிக்கொண்டு மார்த்தட்டியவர்கள் என்று அது முற்றாக தலைகீழாக மாறியிருக்கின்றது. தன் எரிந்த அம்பு தன்னை நோக்கி வருவதைப் போல ட்ரம்ப் உலகத்துக்கு எதிராக மேற்கொண்ட நடவடிக்கைகள் அமெரிக்காவுக்கு எதிராகவே திரும்பி இருக்கின்றது. முதல் ஆசிய பங்குச் சந்தைகள், ஐரோப்பிய பங்குச் சந்தைகள் தான் வீழ்ச்சியை அடைவதைப் போல காணப்பட்டன. ஆனால் தற்போது வெளியான நிலவரத்தின்படி அமெரிக்காவினுடைய பங்குச் சந்தைகள் ஆசிய ஐரோப்பிய பங்குச் சந்தைகள் வீழ்ந்த வேகத்தை விட பல மடங்கு வேகத்தில் மிகப்பெரிய ஒரு வரலாறு காணாத வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றன. கொரோனா தொற்றின் பின் கூட இவ்வளவு பெரிய ஒரு வீழ்ச்சி அமெரிக்கா சந்தித்ததில்லை என்று சொல்லப்படும் அளவுக்கு அமெரிக்காவின் மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாம், அது ஆப்பிள் நிறுவனமாக இருக்கலாம், மைக்ரோசாஃப்டாக இருக்கலாம், நைக் நிறுவனமாக இருக்கலாம், மிகப்பெரிய நிறுவனங்களின் பங்குகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. ஏறக்குறைய இந்த வீழ்ச்சியை பதிவு செய்திருக்கின்றார்கள். பன்னிரண்டு மணி நேரத்தில், கடந்த பன்னிரண்டு மணி நேரத்தில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் லட்சம் கோடி, நூற்றி எழுபது லட்சம், மன்னிக்க வேண்டும், நூற்றி எழுபது லட்சம் கோடிகள் அமெரிக்க பங்குச் சந்தையில் காலியாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய டாலர் மிகப்பெரிய அளவில் குறைவடைந்திருக்கின்றது, வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. ஒரு வரலாறு காணாத பின்னடைவை அமெரிக்கா சந்தித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, இன்றைய தினத்திலேயே அமெரிக்காவுக்கு எதிராக, அமெரிக்காவின் நடவடிக்கைகளுக்கு எதிராக உலக நாடுகள் ஒன்று திரண்டிருக்கும் சூழ்நிலையில், அது ஆசிய நாடுகளாக இருக்கலாம், ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம், ஆப்பிரிக்க நாடுகளாக இருக்கலாம், அனைவரும் ஒன்று திரண்டிருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கு மாற்றான சந்தைகளை தேடுவதில் அனைவரும் நடவடிக்கைகளை ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நிலையில் அமெரிக்க டாலரை நாங்கள் வீழ்த்தி புதிய நாணயத்தை கொண்டு வருவோம் என்று கூறி மிகப்பெரிய அளவில் உலகின் மிகப்பெரிய நாடுகள் என்று சொல்லக்கூடிய ரஷ்யா, சீனா, இந்தியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா, ஈரான் போன்ற பல நாடுகள் தற்போது இணைந்திருக்கக்கூடிய பிரிக்ஸ் கூட்டமைப்பும் இந்த நேரத்தில் பிரிக்ஸ் நாணயத்தை வெளியிடலாமா என்பது தொடர்பில் தீவிர பரிசோதனையில் இருப்பதாக பிரேசிலில் இருந்தும் தென்னாப்பிரிக்காவிலிருந்தும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நிச்சயமாக அமெரிக்காவினுடைய அடவாடித்தனங்கள் எல்லை மீறி இருக்கும் சூழ்நிலையில், அமெரிக்காவினுடைய வர்த்தக வரி போரினால் உலக நாடுகள் முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில், இந்த நேரத்தில் பிரிக்ஸ் அமைப்புகள் ஒன்றிணைந்து டாலருக்கு எதிரான ஒரு நாணயத்தை கொண்டு வந்தால் நிச்சயமாக அந்த நாணயம் மிகப்பெரிய மதிப்பை பெறுவது மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு டாலரை வீழ்த்தக்கூடிய ஒரு ஆயுதமாகவும் இருக்கும். அவர்கள் இந்த நேரத்தில் இந்த விடயத்தை ஏற்கனவே பிரேசில் அது குறித்து பேசியிருக்கின்றார்கள், தென்னாப்பிரிக்காவும் பேசியிருக்கின்றார்கள் என்ற அடுத்த பிரிக்ஸினுடைய மாநாடு விரைவில் இடம்பெற இருக்கும் சூழ்நிலையில் அவர்கள் தாமதிக்காமல் இந்த பிரிக்ஸ் நாணயத்தை கொண்டு வர வேண்டும். அவர்கள் துணிச்சலுடன் அமெரிக்கா டாலரை வீழ்த்துவதால் அமெரிக்கா கோபமடையலாம் அல்லது அமெரிக்காவுடன் உறவுகள் சிதைவடையலாம் என்று முதுகெலும்பில்லாமல் சிந்தித்து கொண்டிருக்காமல் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளால் உலகம் முழுவதும் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பி இருக்கும் சூழ்நிலையில், அமெரிக்க பங்குச் சந்தைகள் ஆட்டம் கண்டிருக்கும் சூழ்நிலையில், உலக நாடுகள் அமெரிக்க சந்தையை தவிர்த்து ஏற்றுமதி இறக்குமதியை வேறு நாடுகள் பக்கம் திருப்பி இருக்கும் சூழ்நிலையில் பிரிக்ஸ் அமைப்பு இறங்கி அடிக்க வேண்டும் அல்லது தன்னுடைய ஆட்டத்தை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவினுடைய வல்லாதிக்க போக்கால் விரக்தி அடைந்திருக்கக்கூடிய அல்லது பிரிக்ஸுக்கு ஆதரவான பல பொருளாதார நிபுணர்களின் கருத்தாக இருக்கின்றது. எனவே இந்த நேரத்தில் பிரிக்ஸ் அமைப்பும் அதற்குரிய நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். அது எந்தளவு தூரம் அவர்கள் வேகப்படுத்தப் போகின்றார்கள், உறுதியாக நிற்கப் போகின்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்வி. அவர்கள் ஒருவேளை உறுதியாக தைரியமாக அனைத்து பிரிக்ஸ் நாடுகளும் ஒன்றிணைந்து டாலருக்கு எதிரான பிரிக்ஸ் நாணயத்தை இந்த தருணத்தில் அறிமுகப்படுத்தினால் நிச்சயமாக அமெரிக்காவினுடைய டாலர் ஆட்டம் காணும் என்பதுதான் தற்போதைய நிலவரமாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய டாலர் ஆட்டம் கண்டால் அமெரிக்காவினுடைய ஆட்டமும் அமெரிக்க நாட்டின் உடைய நிலைமையும் ஆட்டம் காணும். இதனால் அமெரிக்க பொருளாதார ரீதியான நசுக்கல் மட்டுமல்ல, இராணுவ ரீதியில் உலகம் முழுவதும் அமெரிக்கா உதவக்கூடிய அல்லது காசாவிலாக இருக்கலாம், வேறு பகுதிகளில் இருக்கலாம், இனப்படுகொலையாளிகளுக்கு உதவக்கூடிய அமெரிக்காவின் திறனும் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் போகும் என்பதுதான் நிதர்சனம். ஆனால் இது உடனடியாக நடைபெறாவிட்டாலும் நீண்ட காலப்போக்கில் அமெரிக்காவின் பொருளாதாரம் டாலர் ஆட்டம் காணும் பட்சத்தில் நிச்சயமாக அமெரிக்காவினுடைய முடிவுகள், கொள்கைகள், நிலைப்பாடுகள் மாற்றமடையும். இது உலக ஒழுங்கில் ஒரு புதிய திருப்பத்தையும் புதிய வேர்ல்டு ஆர்டரையும் ஏற்படுத்துமா என்ற கேள்விகளுடனும் எதிர்பார்ப்புடனும் இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.